கர்வேலம் உள்ளடுச்சு கல்லி செடிகள் கர்வேலம் உள்ளி செடிகள் கரையோரா உட்கார்ந்து பேசினமே உரணி கரையோரா உக்காந்து பேசினமே உரு கர் மலைய கண்டு ஓடி நாம ஒழிஞ்சோமே ஒரு கருந்த கண்டு ஓடி கழனி சேர்த்துக்குள்ள கலை சாமத்தில களனி கழனி சேர்த்துக்குள்ள கலை களனி நிக்கையில் சொத்தப்பட போன ஒரு போல நான் கண்டு எடுத்தேன் கண்டு எடுத்த சோபி கண்டு கலங்கி நிக்கிறனே கண்டெடுத்த நான் கடங்கி நிற்கிறேன் கலையெடுப்பு பிந்துதன்னு கலையெடுப்பு பிந்தது சாமத்தில ஊரடங்கு சாமத்தில ஒருத்த மட்டும் இழுச்சிருந்தேன் ஊரோடி ஒரு திரவும் நினப்பில படுத்திருந்தேன் காத்தடிச்சு சில செலக்கும் போலையும் செருப்பு ஒன்று படுத்தாலே பாவி மகோனப்பு பாவி நன்றி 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 இந்த அற்புதமான இந்த வாய்ப்பினை வழங்கி எங்களது எங்களது மேலப்பட்டு இடையன்காடு அன்பு